ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் பத்து 10ஆம் திருமொழி. இது 4வது பாசுரம். கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கைக்கோன் வல் ஆள் ஆகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடணர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கைக்கோன் வல் ஆள் ஆகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடணர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கல்லார் மதில் சூழ் கச்சி, நல்ல கருங்கற்களால் கட்டப்பட்ட மதில் சூழ்ந்திருக்கிற கச்சி நகருள், அந்த கச்சி நகருள்ள நச்சி அங்கே இருக்க ஆசைப்பட்டார் பெருமாள். அதான் அர்த்தம். கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி ஆசைப்பட்டு பாடகத்துள் திருப்பாடகங்கிற திவ்ய தேசத்தில் எல்லா உலகும் வணங்க, எல்லா உலகும் வந்து வணங்கும்படியாக இருந்த அம்மான், வீற்றிருந்த அம்மான். அதான் அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு. கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கை கோன் வல் ஆளாகம் வில்லால் முனிந்த எம்மை எந்தை. இலங்கை கோன் இலங்கையினுடைய அரசனான ராவணனுடைய வல் ஆள் ஆகம், வல்லாளகன வலிமை மிக்க திடகாத்திரமான ஆள், அந்த ஆள்னா அந்த மாதிரி ஆசாமி அவர். அவனுடைய ஆகம் உடல் வில்லால் முனிந்த எந்தை, வில்லினால் அம்பினால் அந்த உடம்பை சிதறச் செய்த முனிந்த எந்தை. கோபந்தான் சினத்தினால் தென்னிலங்கை கோபத்தினால் அந்த வந்த கோபத்தை வரவழைச்சின்றான் ராமன் சொல்லுவேன். அதனால் முனிந்த எந்தை இலங்கை கோன் வல் ஆள் ஆகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடனர்க்கு. அதே சமயத்தில் அவனுடைய தம்பி விபீஷணனுக்கு நல்லானுடைய நாமம் அவனுக்கு அருள் செய்தான். என்ன வந்து சரணாகதி அடைந்தான். நல்ல வழி சொல்லி சொல்ல நல்ல விஷயத்தை சொல்லி பார்த்தான் ராவணன்ட்ட. ராவணன் கேட்கல. இவன்கிட்ட சரணடைஞ்சதுனால அவனுக்கு நல்லவனாக அவனுக்கு அரசளித்தான். அதனால் விபீடனர்க்கு நல்லானுடைய நல்லவனாக இருந்த நாமம் சொல்லில் நமோ நாராயணமே.
இலங்கைக்கோன் வல் ஆள் ஆகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடணர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. அர்த்தமாச்சுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கைக்கோன் வல் ஆள் ஆகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடணர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.